ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னை. அதிரை நிழலுக்காக நம்ம எங்கள் வீட்டு மாடியிலிருந்து ஒரு வீடியோ பதிவு அதிரை நிழல் சொந்தங்களுக்காகவே. அதிராம்பட்டினத்தினுடைய வானிலை இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சரியாக பன்னெண்டு பதினெட்டு மணி அளவில் தான் உங்கள்கிட்ட வானிலையை காட்டுறோம். அன்பான அதிரை நிழல் சொந்தங்களே, சகோதர சகோதரிகளே, அருகில் ஏதேனும் மின்கம்பங்கள் அறுந்து கிடந்தால் உடனே மின்சார வாரியத்தை தொடர்பு கொள்ளுங்க. அதே போல் ஏதேனும் உதவிகள் உங்களுக்கு போர்க்கால அடிப்படை தேவைப்பட்டால் நகராட்சி நிர்வாகத்தை தொடர்பு கொள்ளுங்க. எத்தனையோ தன்னார்வலர்கள் இருக்கிறாங்க, நீங்கள் அவர்களை உதவிக்கு அலைங்க. அக்கம் பக்கத்தில் உள்ள வீடுகளை நீங்கள் முறையாக பார்த்து கொள்ளுங்க. ஏண்டா குடிசை வீட்டில் நிறைய பேர் வந்து முடங்கி இருக்காங்க. அந்த இடிபாடுகளில் சிக்கக்கூடிய வீடு முழுவதும் சேதமடையக்கூடிய நிலை ஏற்படும். அதை நீங்கள் கவனத்தில் கொண்டு அக்கம் பக்கத்தினர் அவர்களுக்கு பாதுகாப்பான இடத்தை வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையில் நம்ம வந்து சமூக சிந்தனையோடு செயல்படக்கூடிய தளம் தான் அதிரடி நிழல். யாரிடமும் சமரசம் கொள்ள மாட்டோம் என்ற உறுதியான தகவலை உங்களுக்கு நான் தெரிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைய காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவும் ஊக்கமுமே தவிர வேறு எதுவும் இல்லை. எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கே.